PRB business promoters. இது வந்து தூதுவளை பாருங்க, தூதுவளை வச்சுருக்கோம். அடுத்து வந்து வெத்திலைக்குடி வச்சுருக்கோம். இது வந்து கீரை ப்ளஸ் வந்து துளசி, சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல கற்றாழை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இது வந்து மாடித்தோட்டம் தான். இது வந்து வீட்டுக்கு பின்னாடி உள்ள ஒரு இடத்துல. இது வந்து சளி எல்லாத்தையும் கற்பூரவள்ளி. சளிக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதிக சளி இருந்தால் டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு இலை கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தக்காளி செடி, இதெல்லாம் பூச்செடிகள் பாருங்க. இது எல்லாம் கீரை வகைகள். ஒரு தக்காளி செடி வாடி இருக்கு. இது வந்து எல்லாமே பூச்செடி தான். எல்லாமே பாருங்க எந்த அளவுக்கு அப்படி அழகா. இது வந்து சுண்ட வத்தல், இது வந்து கீரை தான், அது வாடாமல்லி. ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் வந்து ஒரு இடத்த ஒதுக்கி இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தோட்டம் உருவாக்கி வைக்கணும். அது வந்து நம்முடைய மகிழ்ச்சிக்கும் அதை பார்க்கவே ஒரு சந்தோஷம், சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். மக்கள் நலனே PRB, வாழ்க வளமுடன்.
எல்லா வேலையும் சொந்த மச்சானம் வந்து அடிச்சு நாசமாக முடிஞ்சு கட்டாயம் அடிச்சிருக்கான். அதெல்லாம் வாங்க எல்லாத்துக்குமே.
PRB business promoters. இது நம்முடைய மாடித்தோட்டம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு. எல்லாமே நம்ம இயற்கையான முறையில் நெற்சப்பு உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டது. ஓகே, நன்றி, வணக்கம். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மாதிரி மாடித்தோட்டம் வந்து உருவாக்குங்க, சிறப்பாக இருக்கும்.